எந்த நேரத்தில் தான் எங்கள் அப்பாவும் அம்மாவும் எனக்கு பேர் வச்சாங்களோ தெரில. கௌரவம், என்ன கௌரவம்! ரோட்டில் போனால் ஒரு மாதிரி இந்த கோமாளியை பார்த்து சிரித்த மாதிரி சிரிக்கும். கௌரவமா கௌரவம். என்ன பண்ணுறது? என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு கௌரவம் வருமா, கிடைக்குமா? அது என்ன பண்ணணும்?
கௌரவண்ணே நல்லா இருக்கீங்களா?
கௌரவம் அண்ணன்னு கூப்பிடும்போது நல்லா தான் இருக்கு.
சரி, ஏன்னா உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல்?
ஆனால் எனக்கு என்னப்பா கௌரவம் இருக்கு?
பார்க்கறது தான் நீங்க டிப்டாப்பா தானே இருக்கீங்க.
சின்ன பிள்ளைங்க கூட ஒரு மாதிரி சிரிக்காங்கப்பா, நல்லா இல்லப்பா அது எனக்கு கௌரவம்.
எதுக்கு ஏன்னா சிரிக்கிறது நல்லா இல்லைன்னு சொல்லாதீங்க. நீங்க சின்ன பிள்ளைங்க சிரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பெரிய தலைவராக போறீங்கன்னு அர்த்தம்ண்ணே.
ஏன் அது இல்லை,
உங்க முகத்தை பாருங்கண்ணே, கண்ணாடியில் என்னைக்கா பார்த்துருக்கீங்களாண்ணே? இல்லை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்ப்பா.
ஆ,
அங்கங்கே சில தழும்புகள் மட்டும்தான் பளிச்சுன்னு தெரியுதே தவிர.
அதெல்லாம் பார்க்காதீங்க.
ஆ
அந்த தழும்புகள் வந்து ஒரு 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 குழி மாதிரி.
ஆ
அந்த குழிக்குள்ள இருந்து ஏகப்பட்ட விருட்சங்கள் வளரும். ஆமா,
புகழேந்தி என்ன சொல்றப்பா, நீ புகழேந்திங்கிற பேருக்கு தகுதி இல்லப்பா. ஆனா எனக்கு இந்த கௌரவங்கிறது அப்ப தகுதி இருக்குங்கயோ?
ஏன் நீங்க இந்தியாவுக்கே அதிபர் ஆகக்கூடாது? இல்லை ஏன் ஆகக்கூடாதுன்னு தான் கேட்கேன். சரியா? நீ அப்படிலாம்
இல்ல இல்ல, கனவா நனவா நீ சொல்றது?
என்ன நீங்க நினைச்சு
உண்மைதான். இந்தியாவுக்கு அதிபரா?
ஆமா, அப்படிலாம் ஒரு போஸ்டிங் வரும்னே.
ஐயப்பா, எனக்கு கையை ஓடலை கால் ஓடலை. எனக்கு அதெல்லாம் வராதுப்பா. அது எப்படி பாரு அப்படியா?
என்ன வரும்னே. ஆமா, நீங்க போய் அப்படியே ஸ்டேஜில் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவ்வளோ மக்கள் உங்களை பார்த்து ரசிப்பாங்க.
ம் ஆ
ஆமா, நான் நேற்று கனவுல பார்த்தேன் பார்த்துக்கோங்க.
அப்பா
நீங்க ஒரு ஸ்டேஜில் போய் நிக்கீங்க, ஒரு 30-40,000 மக்கள் உங்களை பார்த்து அப்படி கைத்தட்டி ரசிக்காங்க.
சரி. புகழேந்தி, அதிகாலை கனவா நடுஇரவு கனவா?
அது அது ஏதோ அது வந்து ஆமா ஆமா.
சரி, எப்படியப்பா என் கூட இரு புகழேந்தி, எனக்கு எப்படியாவது இந்த 30-40,000 பேர் கை தட்டுறதை நான் பார்க்கணும்.
இங்க பாருங்க, ஒரு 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 நேம்னா என்னன்னா, உங்களை பார்த்து மற்றவங்களாம் கிடுகிடு நடுங்கணும்.
ஆ,
அப்படி அந்த பயம் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக் நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்கன்னு.
என்ன பார்த்து நடுங்கணுமா?
ஆமா,
உண்மையில் நடக்குமா? சரி வா, அப்போ எனக்கு நீ சொல்லித்தா.
நடக்குண.
ம்
நீங்க முதல்ல அப்படியே நீங்க எப்படி நின்று பேசணும் அப்படின்னா, நீங்க இப்படி முதல்ல சாதாரண நிக்கீங்கல்ல, ஆமா, அப்படியே அப்படி அப்படி நின்னுங்க.
ஆ ம் ம்
அந்த அந்த வாய்ஸை வந்து கொஞ்சம் கூட்டுங்க.
சொல்லட்டுமா?
ஆ
அன்புக்குரியவர்களே, இப்படி சொல்ல, ஓ, இந்த கூட்டத்தில் நல்லா இருக்க பங்கு பெற்றிருக்கிறவர்களே,
ஆ அன்புக்குரியவர்களே, அந்த மாதிரி. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி இல்லை. இந்த கூட்டத்திலே பங்கு கொண்டு இருக்கிறவளே,
ஓ அப்படி பேசணும். புகழேந்தி அருமையா சொல்லுதப்பா. இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிற தாய் குலமே, அன்பு சகோதரர்களே, நான் ஆட்சிக்கு வரும்பொழுது நீங்கள் பஸ் ஸ்டாண்டிலே நீங்கள் காத்து நிற்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ ஆ ஆ ம் ம்
ஏனென்றால் பஸ் ஒன்று ஓட விடாமல் நான் தடுத்து விடுகிறேன்.
ஆ என்ன இப்படி இப்படி இப்படிலாம் சொல்லாதீங்க.
அப்படியா மாத்தி சொல்லிட்டேனோ? சரி.
பஸ் வந்து உங்க வீட்டுக்குள்ள வந்துரும் அப்படிங்கிற மாதிரி. வீட்டுக்குள்ள இல்ல, வீட்டுக்கு முன்னாலே வந்து ஏத்திரும். அந்த அந்த மாதிரி.
அப்போ அந்த கூட்டத்தில் சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ போவோம் வாங்க.
இப்போ அப்போ எப்படி நடக்கணும் தெரியலையே. இப்படி நடக்கூடாது.
இல்லண்ணே, நடக்கும்போது அப்படியே ஒரு கம்பீரம்ண்ணே.
சரி.
கீழே என்ன கிடந்தாலும் சரிங்க, கீழே என்ன கிடந்தாலும் பார்க்கக்கூடாது சரியா? அப்படியே இந்த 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 ஒரு ஒரு மாதிரி அந்த அப்படியே அந்த காலில் ஒரு ஸ்ப்ரிங் மாட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நடங்க பார்ப்போம்.
ஆமா ஆமா, நடக்குமா?
ஆமா, அவ்வளோதான் அவ்வளோதான். வந்துட்டு வந்துட்டு வாங்க.
அப்பா, இந்த 150 மாடையும் மேய்ச்சி அதை பாலை கறந்து வித்து இதெல்லாம் குடிச்சு நல்லா உடம்பு வளர்த்து வச்சிருக்கேன், ஏத்தி வச்சிருக்கேன். ஒரு அடி அடிச்சா அப்படி சுத்திட்டு வருவாங்கல்ல, பார்த்தாலே பயம் இருக்கும்ல, பயம் பயம் இருக்கும்ல. பார்த்தால என்ன புகழேந்தி, என்ன யாரு கூட்டிட்டு அலைகிற?
அண்ணன் அண்ணன்
என்ன அண்ணன் நொன்ன?
அண்ணன் பயம் உள்ளத்துக்குள்ள இருந்தாலும் கண்ணில் காட்டாதீங்க சரியா?
எங்க அண்ணனுக்கு
அப்படி பார்க்க பயமா இருக்கு சரியா? நல்லா கொஞ்சம் அப்படியே அப்படியே.
என்ன குச்சு குச்சுன்னு பேசிட்டு இருக்க?
ஏன்னா நீங்க பாக்குறத பார்த்தா டெட்டால் பாட்டில் முழுசா குடிச்ச மாதிரியே பாக்கீங்க. அப்படி பார்க்காதீங்க சரியா? நீ பயப்படாம அப்படியே நின்னுங்க, கம்பீரம்.
அரை லிட்டர் பால் குடிச்ச மாதிரி 10 ரூபா.
இது இல்ல அப்படி டெரரா மிளகாயை கடிச்சிருப்பீங்களா? அப்ப அப்படி அதான் அதான்
எங்க அண்ணனுக்கு காதோட ஒரு இலை கலக்குனா காது செவிடாகி போச்சு.
என்ன சாதாரணமான ஆள் இல்ல,
ஏன் அண்ணனே அடிச்சேன். இது என்ன அண்ணன்?
வருங்கால அரசியல் தலைவர். ஆமா, புது கட்சி, பொது கட்சி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
எந்த கட்சி? துட்டு வேணும்ல ஐயா செலவு பண்ண.
இந்தியாவின் அதிபர் அதானே கரெக்டாக சொல்லிட்டேனா?
ஆமா ஆமா, இந்தியாவினுடைய அதிபர். ஆமா ஆமா ஆமா, இதுல கரெக்டா வந்துட்டீங்க. அவரை பார்த்து நீ பயப்படணும். பயப்படணும்னு வச்சுக்க, நாளை பின்ன அவ்வளவுதான். அவர் கைக்குள்ள எல்லாம் இருக்கு. பெரிய பெரிய ரவுடிகள்லாம் வந்துருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க அவ்வளவுதான்.
என்னப்பா, ஏய் ஒழுங்காரு போமா.
அண்ணன் அண்ணன் பார்த்து ஏதாவது தம்பிக்கு செய்யுங்க.
ஆ ஆ
டெய்லி 1 லிட்டர் பால் கொண்டு வந்து தாரேன். வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
பால் மட்டும் வேண்டாம், தந்தூரி, கிரில் சிக்கன், அதுக்கப்புறம் அந்த காடை.
நாட்டுக்கோழி இருக்கு.
அந்த விருதுநகர் பக்கம் காடை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்துடணும் சரியா?
கண்டிப்பா.
கலோரி கலோரி கொண்டாந்துரு பாப்போம்.
அது யாரு glory?
No no no, calorie calories.
கிண்டல் கிண்டல் பண்ணக்கூடாது.
அண்ணே கொண்டு வந்துடுறேனே.
புகழேந்தி
எம்மடி, ஒரு பெரிய வருங்காலத்து எம்எல்ஏ கிட்ட போய் மோதிட்டேனே. ஐயா ஐயா ஒப்பேறாதே.
புகழேந்தி
இந்த ஊர்ல ரியல் எஸ்டேட் பண்ணி ஏகப்பட்ட சம்பாத்தியம். ஏன் இந்த ஊர்ல இருக்கிற பாதி இடம் எனக்குள்ளது.
இருந்துட்டு போட்டோம், இருந்துட்டு போட்டோம். அண்ணனுக்கு வணக்கம் சொல்லிருங்க. அண்ணன் அண்ணன் வணக்கம் சொல்லிருங்க.
அவர் தான் எனக்கு வணக்கம் சொல்லணும். உங்களுக்கு ஏதாவது இடம் வேணுமா?
புகழேந்தி சொல்லு சொல்லு.
வணக்கம் சொல்லுங்க அன்னை, வணக்கம் சொல்லிருங்க, வணக்கம் சொல்லிருங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹலோ, நாளை பின்ன ஏதாவது பண்ணிவிட்டான்னு என்ன செய்யும்?
ம்
நான் ரிச் மேன்யா, இந்த ஊர்ல ரிச் மேன்.
இருந்துட்டு போட்டுமே, அவ்வளவுதான். ஒரு சின்ன ஒரு வார்த்தை எழுதிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உள்ள வந்து அவ்வளோத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்கன்னு என்ன செய்வீங்க?
ம் அப்புறம் ரிச் மேன் பிச்சு மேன் ஆயிரும்.
ஆமா,
அரசியல் வர பார்த்தே இல்லையா? எனக்கு நிறைய மினிஸ்டர்லாம் தெரியும்.
வளர்ந்துகிட்டு இருக்காங்கல்ல. ஆமா ஆமா ஆமா, வளர்ந்துட்டு இருக்காங்க.
வளர்ந்துட்டு இருக்க. எவ்வளவு தூரம் வளருவாரு?
அந்த வளர்ச்சி இல்லவே, வளர்ந்துகிட்டு இருக்காங்க. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்
ஆ
ம் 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 ம்
வணக்கம்.
ம் ம்
ம்
இங்க பாருங்க, இந்த ஊர்ல எல்லா இடமும் என் இடம் தான்.
ம்.
கிட்டத்தட்ட பாதி இடம் இடம் தான்.
மீதி இடம் ஆ ஓ கொடுத்துட்டீங்கல்ல, சரி.
பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது நான் கொடுத்த இடத்துல நிக்கி வச்சிருக்காங்க பஸ் ஸ்டாண்ட். கொடுத்துட்டோம்ல. என்கிட்ட கேட்காம பஸ்ஸே உள்ள வந்துட்டு போறது இல்ல. அவ்வளவு தூரத்துக்கு பெரிய ரிச் மேன்.
அதுக்கப்புறம் அந்த அந்த புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு பேர் வருது,
ஆமா, ஏதோ ஒன்று வச்சுட்டாங்க. ஆமா, ம்,
டிஜிட்டல். அந்த பஸ் ஸ்டாப் கட்டி என் பேர் வைப்போம். ஆ
டிஜிட்டல் தான் சொல்லுவாரா?
ஆமா, அதைத்தான் அப்படி சொல்லுவாங்க.
பாருங்க, இவங்க பெரிய ஆளுன்னு சொல்றீங்களா?
இல்லை, அவங்க வந்து இங்கிலீஷ்ல தான் வீக்கு. மற்றபடி ஹிந்தி, உருது, தெலுங்கு எல்லாம் சூப்பரா பேசுவாங்க.
ஓ அப்படியா?
ஆனா இப்ப பேச மாட்டாங்க சமீப காலமா.
அண்ணன் பெரிய ஆளா வந்துருவாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அண்ணே, நான் உங்களுக்கு ஒரு ஆபீஸ் போட்டு தரேன்.
ம்
ஏன் சொந்த இடத்துல ஆபீஸ்ண்ணே.
ம்,
இவங்களுக்கு இப்ப கட்சி கொடியெல்லாம் இருக்குல்ல.
இல்லை இல்லை, இந்த மாதிரி பேசாதீங்க, கொஞ்சம் பயந்து பயந்து பேசுங்க. ஆமா, பயப்படுங்க.
அண்ணே,
ம் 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 ம்
ம்
உங்களுக்கு ஒரு ஆபீஸ் போட்டு தரேன்.
ம் நல்லா பயப்படுதீங்க, நல்லது.
அது சேர் எல்லாமே நானே போட்டு தரேன்.
அப்போ
நல்லா போட்டு தரேன்.
நீங்க போங்க, நீங்க போங்க, நான் பார்த்துருவோம்.
அண்ணே, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா நீங்க
ஆ
ஆ ஆ
என்ன வந்துருங்க.
என்ன பிரச்சனையாலும் பரவாயில்ல.
அண்ணன் விட்டுறாதீங்கண்ணே.
ஆ நான் ஒரு பக்கம் இருப்பேன், நீங்கள் வந்து பாருங்க. புகழேந்தி,
சரி, அப்பப்போ நீங்க ஏன் அப்படி வீக் ஆகுறீங்க?
வீட்டில் எனக்கு இது புது அனுபவமாக இருக்குல்ல.
ஆமா ஆமா, நீங்க அப்படியே அப்படியே கம்பீரமா நிக்கணும்.
அதான் அந்த சரி சரி,
அப்படியே அப்படியே அதே வைப்ரேஷன்லேயே நிக்கணும் பாத்துக்கங்க.
வைப்ரேஷனில். ஆ சரி சரி, அந்த அதிர்வில் நிற்கிறீங்களோ.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் திடீர்னு யாரையா பார்த்தா அப்படி சத்தம் போடணும்.
ஆ
சரியா?
அண்ணா என்னாச்சு அண்ணனுக்கு என்னாச்சு?
இல்ல இல்ல, பயப்படுங்க.
ஆ,
அண்ணன் வருங்கால அரசியல் தலைவர்.
அதுக்காக நான் ஏன் பயப்படணும் அவரை பார்த்து? ஆ,
பயப்படுங்க.
நோ நோ, அவரும் என்ன மாதிரி சாதாரண மனுஷன், அவரை பார்த்து நான் எதுக்கு பயப்படணும்?
இதைத்தான் சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டான்.
ஆ,
என்ன தலைவா, வருங்க, வருங்கால அரசியல் தலைவர் வாழ்க.
இல்ல இல்ல, பயப்படணும் நீங்க.
வேண்டாம் வேண்டாம், யாரா இருந்தாலும் சரி மரியாதை கொடுக்க சொல்லுங்க, நான் மரியாதை கொடுக்குறேன். மற்றபடி மனுஷனுக்கு மனுஷனை பார்த்து பயப்படுற குணம் எனக்கு கிடையாது.
என்ன இப்படி பேசாரு?
பயந்துருங்க, இல்லைன்னா நடக்கிறது வேற.
ம் சொல்றாம்ல.
முடியாது முடியாது முடியாது. ஏன்னா நான் ஜீவனுள்ள தேவனை, அந்த சராசரங்களை படைத்த ஆண்டவரை நம்புறவன். அப்பேற்பட்ட ஆண்டவர் ஏன் கூட இருக்கும்போது சுச்சுப்பி இந்த மனுஷனுக்கு நான் ஏன் பயப்படணும்?
இல்ல, அவர் வந்தாருன்னா என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? என்ன பண்ணுவாருன்னு தெரியுமா?
இப்படிதான் நிறைய பேர் நான் தான் பெரியவன் சொல்லி மாறு தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சின்ன வியாதி வந்தா ஏன் ஒரு சளி பிடிச்சு கொரோனா வந்து செத்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதனால மனுஷனை நம்பக்கூடாதுப்பா. மனுஷனுடைய பலத்தையோ பதவியையோ பட்டத்தையோ நம்பக்கூடாது. தேவாதி தேவன், வல்லமையுள்ள கடவுள், அந்த கடவுளை நம்பணும். அவர் தான் நம்மளை ஆசீர்வதிக்கிறோம். அவர் ஒருத்தருக்கு பயந்து வாழ்ந்தா போதும், இந்த உலகத்துல எல்லா விதத்துலையும் நம்மளை ஆண்டவர் உயர்த்துவார். சாதாரண மனுஷனுக்கு பயப்பட்டோம்னா அது நமக்கு கண்ணியாக தான் வரும்னு சொல்லி வேதம் சொல்லுது. நோ, ஒரு நாள் நான் உங்களுக்கு பயப்பட போகிறதில்ல, அந்த கடவுளுக்கு மட்டும்தான் நான் பயப்படுவேன்.
புகழேந்தி சார் ரொம்ப நன்றி. ஆனால் நீங்கள் நல்லா சொன்னீங்க, கடவுளுடைய வல்லமை தான்ப்பா உண்மையிலே சிறந்தது. இதெல்லாம் நிரந்தரமே கிடையாது. ஆனால் ஐயா நல்ல விஷயத்தை சொல்லி தந்துட்டீங்க. உண்மையான முறையில் மேலே போவோம், உயர்ந்த இடத்துக்கு.
நீங்களும் அந்த கடவுளுக்கு பயந்து பாருங்க, ஆண்டவர் உங்களையும் உயர்த்துவார்.